எல்லாமே காசாவுக்கு தேவையான மனிதநேய உதவிகள், மருந்துகள், உணவுகளை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய ட்ரக்குகள். இது இன்னைக்கு நுழைஞ்சிருக்க வேண்டிய ட்ரக்குகள். எந்த ட்ரக்குகளும் இன்றைக்கு நுழையவில்லை. பொதுமக்கள் வீதியிலே இறங்கி போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க இங்க பார்க்குறீங்க. அவர்களுடைய தேசிய கொடிகளோடு அவர்கள் நெத்தன்யாகுக்கு எதிரான கோஷங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் களமிறங்கி இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஐநூற்று பதிமூன்று நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு நாற்பத்தி மூன்றாவது நாளாக இருக்கிறது. இந்த நிலையில காசாவினுடைய நிலை தலைகீழாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அவர்களை காப்பாற்ற வேண்டும், அந்த அப்பாவிகளுக்கு அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தான் இன்றைய இந்த நாளுக்கான செய்திகளை நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். செய்திகளுக்குள் நுழைவதற்கு முன்பதாக புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறோம். முதலாவது நோன்பை இன்றைக்கு முடித்திருக்கிறோம். சில நாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இரண்டு நோன்புகளை கூட முடித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் தயவு செய்து உங்களுடைய தொழுகைகளில் கண்டிப்பாக குனூத்துன் நாசிலாவை ஓதுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அநியாய தாக்குதல் நடத்தி அவர்களை அழிக்கும் அழிக்க முனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க மறந்து விடாதீர்கள். தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே தயவு செய்து இந்த குனூத்துன் நாசிலாவை ஓதுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதுங்கள். பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இதற்கான அனுமதியை பள்ளி இமாம்களுக்கு வழங்குங்கள். அதே போன்று மற்ற அமைப்புகள் நிறுவனங்களும் இந்த பணியை செய்வதற்கு முன்வாருங்கள். இதற்காக நமக்கு எந்த செலவுகளும் ஏற்பட போவதில்லை, எந்த விதமான நஷ்டங்களும் ஏற்பட போவதில்லை. அல்லாஹ்விடத்திலே அதிகமான நன்மைகள் தான் கிடைக்கப் போகிறது சகோதரர்களே. எனவே குனூத்து நாசிலாவை பாலஸ்தீன மக்களுக்காக ஓத ஆரம்பியுங்கள். காரணம் என்னவென்றால் இன்று மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். ஆம், நாங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்று பகிரங்கமாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த நிமிடம் வரைக்கும் ஐந்து அப்பாவிகள் பாலஸ்தீன பெருபூமியிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய நோன்பு இரண்டாவது நாளிலே இந்த அகோரம் நிகழ்ந்திருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. காசாவினுடைய செய்திகள் எல்லாம் இன்றைய நாட்களில் பயங்கரமான செய்திகளாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து நம்மால் அவர்களுக்கு செய்ய முடியுமான ஒரு மிகப்பெரிய காரியம் குனூத்துன் நாசிலா. குனூத்துன் நாசிலா எப்படி ஓத வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் என்ன என்பதையெல்லாம் உள்ளடக்கிய குனூத்துன் நாசிலா பற்றிய தனியான ஒரு வீடியோவை நம்ம கடந்த நாட்களில் வெளியிட்டிருந்தோம். அதே வீடியோவை மீண்டும் நம்முடைய ரஸ்மினம் ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மினம் ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற இரண்டு சேனல்லையும் சற்று முன்னால் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். எனவே அந்த வீடியோவை பாருங்க. அந்த அடிப்படையில் குனூத்து நாசிலாவை அத்தனை பேரும் ஓதுங்கள் என்கிற கோரிக்கையை முன்வைத்தவனாக இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சிகளை நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேலுடைய பல நகரங்களில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் எதிராக பொதுமக்கள் வீதியிலே இறங்கி போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க இங்க பார்க்குறீங்க. அவர்களுடைய தேசிய கொடிகளோடு அவர்கள் நெத்தன்யாகுவுக்கு எதிரான கோஷங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் களமிறங்கி இருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாற்பது நாட்கள் முதல் கட்ட சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு நாற்பத்தி மூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படியாவது மீண்டும் ஒரு சமாதான உடன்படிக்கை, இரண்டாம் கட்ட சமாதான உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டும் என்று அத்தனை பேரும் ஆவலாக இருந்த நேரத்தில் இரண்டாம் கட்ட சமாதான உடன்படிக்கைக்கு செல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். அந்த வகையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு போகாவிட்டால் இஸ்ரேல் போட்ட நிபந்தனை பிரகாரம், சமாதான உடன்படிக்கை பிரகாரம் இஸ்ரேல் இரண்டாம் கட்டத்திற்கு மறுக்கும் பட்சத்தில் காசா மீது மீண்டும் யுத்தம் செய்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது என்று சமாதான உடன்படிக்கை சொல்கிறது. எனவே அவர்கள் மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து தான் தற்போது ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. எக்காரணம் கொண்டும் மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்க கூடாது, எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வந்துவிடுங்கள், இஸ்ரேல் இஸ்ரேலாக இருக்கட்டும், பலஸ்டைன் பலஸ்டைனாக இருக்கட்டும் என்கிற கோரிக்கை தான் இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே தற்போது வைக்கப்பட்டு வருகிறது என்கிற செய்திகள் இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத், இஸ்ரேலி டைம்ஸ், அதே போன்ற ஹான் நியூஸ் ஏஜென்சி என்று பல செய்தி ஸ்தாபனங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் தான் காசாவினுடைய நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளிலையும் சென்ட்ரல் காசா, மத்திய காசா பகுதிகளிலையும் இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களும் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களும் தற்போது வட்டமிட ஆரம்பித்திருக்கிறார்கள், பயம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்கள் தற்போது பதறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை நீங்க பார்க்குகிற நேரத்தில் கூட என்ன நடந்திருக்கும் என்பது அதற்கு பிறகுதான் நமக்கு தெரிய வரும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நமக்கு தெரியும், உலகத்திலேயே மிக வேகமாக சென்று தாக்குதல்களை நடத்தக்கூடிய விமானங்கள். மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய நாடுகளிடத்தில் இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் இந்த விமானங்கள் இருக்கிறது. அமெரிக்கா தான் இதனுடைய ஏகபோக தயாரிப்பாளர்களாக இருக்கிறார். அதே நேரம் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களும் இதே போன்ற தாக்குதல் விமானங்கள், இந்த விமானங்களை வைத்துத்தான் அவர்கள் இந்த தாக்குதல்களை எல்லாம் நடத்துகிறார்கள். எனவே அந்த விமானங்கள் தற்போது காசாவினுடைய வானத்திலே பறக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆளில்லா விமானங்கள், ட்ரோன் விமானங்களும் தற்போது பறக்க ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய அரபு மற்றும் ஆங்கில தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த நிமிடத்திலும் இஸ்ரேலிய படைகள் தங்களை குறிவைக்கலாம் என்று சொல்லி நார்த் மற்றும் சவுத்து சென்ட்ரல் என்று காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பதை பதைப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய உள்ளங்களும் பதை பதைக்க ஆரம்பித்திருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நம்மால் அவர்களுக்காக செய்ய முடிந்தது ஒன்றுதான், பிரார்த்தனை மட்டும்தான். எனவே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அத்துஆ முகுல் இபாதா என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிரார்த்தனை தான் இபாதத்துக்களின் தலை என்றார்கள். எனவே அந்த பிரார்த்தனையை முன்வைத்து வாருங்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க போதுமானவன் என்கிற நிலையில இன்றைய தினம் தெற்கு ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலுடைய டேங்க் படையைச் சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஒரு பெண் படுகாயம் அடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் காசாவில், நார்த் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களில் இதுவரைக்கும் நான்கு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு ஐந்துக்கு மேற்பட்ட சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்குள்ளேயே இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் காரணமாக நூற்று இருபதுக்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் ஆல்ரெடி கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க. தற்போது சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இல்லை. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாற்பது நாட்கள் தான் சமாதான உடன்படிக்கை. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இனித்தான் நடத்தப்பட வேண்டியிருக்கிறது. சரியாக இருந்தால் முதல் கட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்க வேண்டும். இஸ்ரேல் அதற்கு சம்மதிக்காத காரணத்தினால பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படவில்லை. எனவே தற்போதைய நிலையில இஸ்ரேல் எந்த நேரத்திலும் காசா மீது உச்சகட்ட தாக்குதல்களை நடத்த முடியும் என்பதுதான் யதார்த்தமான செய்தியாக இருக்கு. இந்த செய்திகளுக்கு மத்தியிலே எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். ரஃபா பார்டர், ரஃபா பார்டர்ல ஈஜிப்ட் பக்கம் தான் இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அத்தனையுமே காசாவுக்குள் நுழைவதற்காக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வண்டிகளாக இருக்கிறது. எல்லாமே காசாவுக்கு தேவையான மனிதநேய உதவிகள், மருந்துகள், உணவுகளை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய ட்ரக்குகள். இது இன்னைக்கு நுழைஞ்சிருக்க வேண்டிய ட்ரக்குகள். எந்த ட்ரக்குகளும் இன்றைக்கு நுழையவில்லை. இவங்க ட்ரக்ல கொண்டு போவாங்க, உள்ள கொண்டு வேற ட்ரக்குக்கு மாத்துவாங்க. இன்றைக்கு எந்த ட்ரக்குகளுமே உள்ளே நுழையவில்லை. காரணம் என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அறிவிப்பு பிரகாரம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காசாவுக்குள் நுழைய வேண்டிய அனைத்து மனிதாபிமான உதவிகளும், அனைத்து உணவுகளும், அனைத்து மருந்துகளும் மொத்தமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, நிறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகமும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை, எனவே நாங்கள் இதனை நிறுத்துகிறோம் என்று சொல்லித்தான் அவர்கள் தற்போது இந்த உணவு விநியோகத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையை காசா மக்களுக்கு உண்டாக்க போகுது என்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டு ஆண்டுகளாக இரண்டாவது ரமலானை அவர்கள் சந்திக்கிறார்கள். கடந்த ரமலான் நூறு சதவீத யுத்தத்துக்குள்ள அவர்களுடைய காலம் கழிந்தது. தற்போது இந்த ரமலானை அடைந்திருக்கிறார்கள். இரண்டு நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அவர்களுடைய காலம் கடந்தது. நோன்பை வரவேற்றாங்க, இஃப்தார் நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். அத்தனை சந்தோஷமும் இன்றைக்கு தவிடுபொடியாக நொறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் எப்பொழுது குண்டு எங்கு விழும் என்கிற அச்சத்தில் அந்த மக்கள் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் இங்க நீங்க பார்க்கலாம், வெறும் ட்ரக்குகள் இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்குறீங்க. காசாவுக்குள்ள வருகிற பொருட்களை எடுத்துக்கொண்டு இந்த ட்ரக்குகள் மேலதிகமாக உள்ள வந்திருக்கணும். ஆனால் வரக்கூடிய ட்ரக்கெல்லாம் வெறும் ட்ரக்குகளாக வருகிறது. காரணம் என்னன்னா, உள்ளே உணவுகள் அனுமதியை மொத்தமாக இஸ்ரேல் நிறுத்திவிட்டது. இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய இந்த செயல்பாடு தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் மிக முக்கிய அம்சமாக சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய காசா உதவிகளை நிறுத்துகிற இந்த செயல்பாடு என்பது சீப் பிளாக்மெயிலாக இருக்கிறது, ஒரு மலிவான மிரட்டலாக இருக்கிறது. இப்படி சீப்பாக அவங்க நடப்பாங்க என்பது உலகம் எதிர்பார்க்காத ஒன்று. ஆனால் உலகத்துக்கு அவங்க யாருங்கிறதை இப்ப காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவு கேவலமாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் உடனடியாக சர்வதேச நாடுகளும் நெகோசியேஷன் பண்ணிய சமாதான உடன்படிக்கை பேசிய நடுவர்களாக நின்ற கத்தார், எகிப்து உள்ள உள்ளிட்ட நாடுகளும் இது தொடர்பாக பேச்சுவார்த்தையை நடத்தி காசா மக்களுக்கான உணவுகளையும் மருந்துகளையும் உள்ளே விடுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல், ஒரு கால் நீங்கள் இந்த உணவுகளையும் மருந்துகளையும் ஆயுதமாக பயன்படுத்தினால் நாங்கள் மருந்தும் உணவும் தருவோம், எங்க ஆக்களை நீங்க வெளியே விடணும், என்னைக்குமே நீங்க அடிமைகளாக இருக்கணும், நாங்கள் சொல்றதை கேட்கணும், நாங்கள் நினைச்சா உங்களை கொல்லுவோம், நாங்கள் நினைச்சா வாழ வைப்போம் என்கிற ரீதியில நீங்க யோசிச்சீங்கன்னா ஒருபோதும் நாங்கள் அடிபணிய போவதில்லை. உணவு இல்லாமல் செத்து விடுவோம் என்பதற்காக எங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்து, எங்களுடைய நாட்டை விட்டுக் கொடுத்து, எங்களுடைய தேசத்தை விட்டுக் கொடுத்து பாலஸ்தீன சுய நாடு, சுய பூமி, தனியான நாடு என்கிற கோஷத்தை ஒருபோதும் பின்வைக்க மாட்டோம், அது எங்களுடைய உயிர் மூச்சாக இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு அடித்து சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இப்படி இரண்டு பக்கமும் ஒரு முக்கியமான சூழ்நிலையாக மாறி இருக்கிறது. உணவை வைத்து டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு தரணுமா இருந்தால் உள்ள நீங்க அனுமதிக்கணுமாக இருந்தால் நாங்கள் சொல்ற மாதிரி கேளுங்க, எங்க ஆக்களை வெளியே விடுங்க, இல்லாட்டி தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரஃபா பார்டர்ல இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாங்க. எனவே அந்த ஃபோர்ஸஸ் உள்ள உணவுகளை அனுப்பினா தான் உள்ள வர முடியும், இல்லாவிட்டால் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஒரு இக்கட்டான நிலை இருக்கிறது. எனவே அரபு நாடுகள் ரமதானுடைய காலத்தில் என்ன செய்ய போகிறது, அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்பது மிக சூட்சுமமான கேள்வியாக இருக்கிறது. மனது வெடிக்கிற அளவுக்கு உண்டான கவலையை உண்டாக்கக்கூடிய சம்பவமாக இவைகள் மாறி இருக்கிறது. ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், நோன்பு பிடிக்கிறோம், சகரு செய்கிறோம், நான் இஃப்தாருடைய நேரத்துக்கு தயாராகிறோம், இப்படி எல்லாமே நோன்பு தொடர்பான மகிழ்ச்சியாக நமக்கு இருக்கிறது. நிம்மதியாக தராவிஹ் தொழுகிறோம், நிம்மதியாக ஜும்மா தொழுகிறோம், எவ்வளவு மகிழ்ச்சியாக நம்ம இருக்கிறோம். நம்ம புள்ள பக்கத்தில் இருக்கிறான், கணவர் இருக்கிறாரு, மனைவி இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறது. ஆனால் காசா மக்களுக்கு இந்த ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓத ஆரம்பித்து விடுங்கள். சகோதரர்களே, ஒருபோதும் அவர்களுக்காக கையேந்துவதை நிறுத்தி விடாதீர்கள். அவர்களுடைய நிலை மிக ஆபத்தான நிலையாக மாறியிருக்கிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதையொட்டி அது என்ன செய்தி என்று சொன்னால், அமெரிக்கா ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது.
அது எதிர்வருகிற ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் முதல் கட்ட சமாதான உடன்படிக்கையை நடைமுறையில் வைக்கிற திட்டம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு பக்கமாக நின்று கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக மாத்திரமே அமெரிக்கா நின்று கொண்டு இந்த உடன்படிக்கை அணுகி கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி மூன்று கட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வந்திருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், காசா Ceasefire ப்ரொபோசல்ங்கிறது இதுதான். இதுல முதல் கட்டம் சிக்ஸ் வீக், ஆறு வாரங்கள், கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இருக்கும். அந்த நாற்பது நாட்களுக்குள்ளாக பெண்கள், அதே போன்று வயோதிகர்கள், இது போன்ற பணைய கைதிகளை விடுதலை பண்ணுவாங்க. அதே போன்று பாலஸ்தீன மக்களையும் இஸ்ரேல் விடுதலை செய்யும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் என்ன செய்வாங்கன்னா, மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து வெளியாகுவாங்க. அந்த சில நெட்சாரிம் காரிடோர், நார்த் காசா, ஹான் யூனுஸுடைய சில பகுதிகளில் இருந்து அவங்க வெளியாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி பலஸ்தீன் மக்கள் வந்து அவர்களுடைய வீடுகள் இருந்த இடங்களுக்கு ரிட்டர்ன் வர முடியும் என்று இருந்தது. அவர்களிலும் பல பேர் ரிட்டர்ன் ஆகி இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் வந்து ரஃபா அகதிகள் முகாம் பகுதிகளில் இன்னும் இருக்கிறாங்க, ரிட்டர்ன் போகாம இருக்கக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் எய்ட், அவர்களுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள் எல்லாம் உடனடியாக உள்ளே அனுப்பப்பட வேண்டும் என்பது முதல் கட்டம். இந்த நாற்பது நாட்கள் முடிவுக்கு வந்திருக்கிறது. சொன்னதை சொன்ன மாதிரியே பாலஸ்தீன விடுதலை போராளிகள் செய்திருக்கிறார்கள். இஸ்ரேல் தான் யுத்த நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டிருக்கிறது. அதே மாதிரியான நேரத்தில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எதாக இருக்கும் என்று கேட்டால் பெர்மனன்ட் சீஸ்ஃபயரை நோக்கியதாக இருக்கும். அதிலேயும் அனைத்து பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள். அதே போன்று இஸ்ரேல் கைது செய்திருக்கக்கூடிய அனைத்து பாலஸ்தீனர்களும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து எல்லைகளில் இருந்தும் வெளியே போகணும் என்பதுதான் இரண்டாம் கட்டம். அது ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டுச்சு. உட்கார்ந்து கையொப்பமிடுறது, சைன் பண்றது மட்டும்தான் இருக்கிறது. இந்த இரண்டாம் கட்டம் கையெழுத்தானால் ரஃபா பார்டர், பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும். அதே போன்று காசாவினுடைய எல்லா எல்லைகளில் இருந்தும் அவங்க வெளியேறிடணும். பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சொன்னது சொன்ன மாதிரி அவருடைய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். மூன்றாம் கட்டமாக எது இருக்கும்னா காசாவுக்கான உதவி திட்டங்களை கொடுப்பதும், அதே போன்று காசாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய செத்து போன பணைய கைதிகளுடைய மொத்த உடல்களை பரிமாற்றம் செய்வதும், காசாவை டெவலப் பண்றதும். இதுதான் இந்த மூன்று கட்டம். இந்த மூன்று கட்டத்தில் முதல் கட்டம் முடிவுக்கு வந்து விட்டது. இரண்டாம் கட்டம் தான் இப்ப வரணும். இந்த இரண்டாம் கட்டத்துக்குள்ள வந்தாங்கன்னா பலஸ்டைன் தனி நாடு என்கிற நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி நகர வேண்டி இருக்கிறதுனால இந்த இரண்டாம் கட்டத்திற்கு வராமல் முதல் கட்டத்தையே இன்னும் ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரைக்கும் நீட்டிப்பதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது. அதனால யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு லாபம். என்ன லாபம்னா இந்த முதல் கட்டம் நீட்டிக்கப்படுகிற நேரத்தில் முதல் கட்டத்துக்குள்ளாக மீதம் இருக்கிற ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகளில் பாதி பேரை பலஸ்டைன் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோருகிறது அமெரிக்கா. இஸ்ரேல் கூட கோரல, அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாதி பேருனா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது அறுபது பேர் வச்சுக்கிட்டோம்னா முப்பது பேர் இருக்கிறாங்க. முப்பது பேரை இந்த கட்டத்துக்குள்ளேயே அவங்க விடுதலை செய்யணும். இந்த கட்டத்துக்குள்ள விடுதலை செஞ்சாங்கன்னா இந்த பெர்மனன்ட் Ceasefire, நிரந்தர யுத்த நிறுத்தம், பாலஸ்தீனம் சுதந்திரம் என்பதை நோக்கி நகர முடியாமல் போய்விடும். இந்த யுத்தத்தில் எந்த நலவுமே பலஸ்டைன் மக்களுக்கு கிடைக்காது. அவங்க செத்து மடிந்ததை தவிர எந்த பலனும் இல்லை என்று ஆகிவிடும். அதனால தான் உடனடியாக அமெரிக்கா என்ன பார்க்குறாங்கன்னா ரமலான் முடிஞ்சு அதுக்கு பிறகு யூதர்களுடைய பாஸ்கா வழிபாடு இருக்கிறது, அதுவும் முடியக்கல ஏப்ரல் இருபதாயிரம். அந்த காலகட்டம் வரைக்கும் இதை இழுப்போம், இழுத்து பணைய கைதிகளை இப்படியே எடுத்துக்கிறோம். இதுக்கு நீங்க ஒத்து வரலன்னு சொன்னா உங்களுக்கு நாங்கள் உணவு தரமாட்டோம், உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு தரமாட்டோம், மருந்து தரமாட்டோம், எதுவும் தரமாட்டோம், அப்ப என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம் என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. இதே நேரத்தில் என்ன நடந்தாலும் நாங்கள் எங்களுடைய பூமியை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதிலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு துணையாக நின்று கொண்டு இப்படியான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி அத்தனை தரப்பும் கோரிக்கையும் விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளாக நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாகவே நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. முதல் கட்டத்தில் பதினாறாவது நாளிலேயே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்க வேண்டும், அதற்கும் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கான நோன்பு பிடிப்பதற்கான நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக உங்களை நாடி நிற்கிறோம். அந்த மக்களுக்கான உதவிகளை செய்வதற்காக இறைவனுக்காக வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை தான் இந்த வீடியோவினூடாக முன்வைக்க இருக்கிறோம். ஏன்னா நம்ம அத்தனை பேர் மூன்று வேளை உணவுகளை ரொம்ப மகிழ்ச்சியாக உண்டு நோன்புகளை பிடிக்கிற நேரம் ஒரே ஒரு வேளை நோன்பு பிடிப்பதற்கு கூட உணவில்லாமல் கஷ்டப்படுகிற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நோன்பு நெருங்குகிற போதே எங்களை ஏதாவது இடத்துல சேர்த்துக்கிறங்க, எங்களை மறந்துடாதீங்க, எங்களுக்கான உதவிகளை செய்ய முடியுமா என்று வெளிப்படையாக கோரிக்கை வைக்கக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் அவர்கள் அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் கேட்கிறாங்களே தவிர அவர்களுக்கு கேட்க வேண்டும் என்கிற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. எனவே அந்த மக்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு காட்டியும் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படுகிற போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள். எனவே பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற இந்த நட்பணியிலே நாம் அத்தனை பேரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்த குன்னார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தால் கூட அதை கொடுத்தும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அநேகமாக இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்தில் நாம் ரமலானை அடைந்திருக்கலாம் அல்லது நாளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைகிற அந்த நட்பணியில் கைகோர்ப்போமாக. இணைவோம், ஒன்றாக இணைவோம், அந்த மக்களுக்காக உழைப்போம். நாளை மறுமையிலே கண்டிப்பாக நமக்குரிய ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவினூடாக உங்களை நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நட்பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் உங்களுடைய சதகா மற்றும் தான தர்மங்களை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு தாராளமாக வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வழங்கியதற்கு பிறகு அதனுடைய பற்றுச்சீட்டை முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி உதவுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அத்தனை பேரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக, நாளை மறுமையிலே வெற்றி பெறச் செய்வானாக. இந்த ஏழை எளிய மக்களுக்கான பணியிலே நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைவோம், சதக்காக்களை செய்வோம், பகிர்ந்தளிப்போம், நாளை மறுமையிலே வெற்றி பெறுவோம். எகிப்தினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறார் காசாவினுடைய பலஸ்டைனுடைய ஃபத்தாஹ் அமைப்பின் பிரதமராக இருக்கக்கூடிய முகமது முஸ்தபா அவர்கள். சந்தித்து பேசியது மட்டுமல்லாமல் நான்காம் தேதி, இன்னைக்கு நம்ம ரெண்டாம் தேதி இறுதியில் இருக்கிறோம், நான்காம் தேதி இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ளாக நாளை மறுநாள் எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அரப் லீகினுடைய உச்சி மாநாடு நடக்க இருக்கிறது. காசா மக்களுக்காகவே நடத்தப்படுகிற மாநாடாக இது இருக்கிறது. காசா மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதுதான் இதில் பேசப்பட இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த காசாவிலிருந்து அத்தனை பேரும் வெளியேற வேண்டும், நீங்க ஜோர்தானுக்கு போங்க இல்லைன்னா எகிப்துக்கு போங்க என்கிற திட்டம் இந்த இடத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த வேலையை செய்யறதுக்கான முன்னோட்டம் ஒன்றாகத்தான் இந்த அரப் லீக் மாநாடு நடத்தப்பட இருக்கு. அந்த அரப் லீக் மாநாட்டில் என்னவெல்லாம் இருக்கிறது, அதில் என்ன பேசப்பட போகிறது என்பது தொடர்பாகத்தான் இவர் சந்தித்து பேசியிருக்கிறார். ரெண்டு பேருமே இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த காசா மக்கள் காசாவிலே தான் இருக்கணும், காசா மக்களை பாதுகாக்கிறதுக்காக என்று சொல்லி ஒரு பாதுகாப்பு படை உருவாக்கப்படும். அந்த படைக்கு எகிப்து பயிற்சி அளிக்கும். அந்த படையை வைத்து காசாவில் டெவலப்மெண்ட் வேலைகளையும் எகிப்து தலைமையில் அரபு நாடுகள் செய்யும். ஒரு நல்ல திட்டம் தான், மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் காசாவினுடைய ஆட்சியை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விட்டுக் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம் என்று சொல்லி. அப்படி விட்டுக் கொடுத்தால் ஒரு பொதுவான தலைமைத்துவத்தின் கீழ் ஆட்சியை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நாங்கள் ஆட்சியை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், எங்களுடைய ராணுவம் ராணுவமாகத்தான் இருக்கும் என்பதையும் திட்டவட்டமாகவே சொல்லி இருக்கிறார்கள். இந்த செய்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் நான்காம் தேதி நாளை மறுநாள் அரப் லீகினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு உணவு போக்குவரத்தில் அத்தனையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. காசா மீது மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். இப்படி பரபரப்புக்கு பஞ்சமில்லாத, ஆபத்துக்கும் அதிர்ச்சிக்கும் பஞ்சமில்லாத செய்திகளாக காசாவினுடைய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. வல்ல ரஹ்மான் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கும் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும். அவர்களை இணை வைக்காத பட்சத்திலே அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் சகோதரர்களே. பாலஸ்தீன மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் சகோதரர்களே. பாலஸ்தீன மக்களுக்காக உங்களுடைய நோன்பு காலங்களில் உங்களுடைய துஆக்களில் அவர்களை சேர்த்துக் கொள்ள மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. பொறுத்திருங்கள். என்னவெல்லாம் அடுத்தடுத்து முக்கியமான செய்திகள் வருகிறதோ உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ் நியூஸ், ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற இரண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இணையாதவர்கள் இணைந்து கொண்டால் உங்களுடைய மொபைலுக்கே இந்த செய்திகள் உடனடியாக வந்து சேர்ந்துவிடும் என்பதோடு நம்மை ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் ஆகிய தளங்களில் ஃபாலோ பண்ண விரும்புகிறவர்கள் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற பெயரில் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்களுக்காக என்றும் கரம் கோர்ப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.